மகாலட்சுமி தாயே, நீதான் துணை.
சார்,
யார்?
இந்த லாரியோட ஓனர் யார் sir?
Yes, I am Kittu, owner cum cleaner.
அப்படின்னா?
கிளீனர்னா அந்த ஆயில் ஊத்துறது, லாரி எல்லாம் துடைக்கிறது. ஓனர்னா பணம் எல்லாம் வாங்குறது. இது கூட தெரியாதா? என்ன விஷயம்?
இல்ல, இந்த வீடு வாடகை கொடுறதா?
எஸ், வீடு வாடகை கூடுறதா, லாரியும் வாடகை கூடுறதா. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க பச்சைமலையில இருந்து வரோம்.
Oh, Green Mountain. What is the gentleman?
ஆ, அப்பா.
Father, that's great.
தங்கச்சி.
Sister.
Yeah.
Totally your family three members.
Yeah.
Gentleman work where?
Who?
கூன்னா
ஹூனால தெரியாதா?
தெரியாது ராஜா.
No, you are talking in English, that's why I am also talking in English.
ஐயோ, சரமாரியா அடிக்கிறியே. இந்த பாரு, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. இங்கிலீஷ்னா நாலே லைன், எஸ் ஆர் நோ. இத வச்சுட்டா இந்தியாவுல ரொம்ப பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ ஜாஸ்தி பேசுற. இந்த பாரு, நம்ம தூய தமிழுக்கே வந்துருவோம். அப்பா பெரியவருக்கு என்ன வேலை?
அவரு காட்டிலாக்கால.
யானை துரத்துறவரா?
இல்லைங்க.
யானை இவரு துரத்துதா?
இல்லைங்க.
நான் வந்து இந்த இது இல்லைங்க, நான் டிரைவரா இருக்கேன்.
டீ அடிக்கிறாளா? டிரைவரா?
ஆமா.
நம்ம ஜாதி. அம்மா, உனக்கு என்ன வேலை? ஏன் ஆஃப் ஆயிட்ட? வேலை இல்லையா? பெட்டி ஆபீசரா? நீ நிறைய இங்கிலீஷ் பேசும்போதே தெரியும் வேலை இல்லாத ஆளா தான் இருப்பேன்னு.
Hello, look here. You know his qualification?
இது குவாலிபிகேஷனா? அது பெரிய வேலையாச்சே. நம்ம பொன்னுசாமி கூட அதுல தானே இருக்கிற. ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறானாச்சே.
அடுத்த மாசம் கூட அவருக்கு இன்கிரிமெண்ட் சொல்லிக்கிறாங்க. வாங்க
வாங்க வாங்க சார்.
நிறுத்துங்க. இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருந்தா வீட்டுக்குள்ள எப்படி குடி இருக்கிறதா?
ஏன் முடியாது? வீடுதான் ஆடக்கூடாது, வீட்டுக்கார ஆடுறதுல தப்பு இல்லையே.
நான் உங்களை சொல்லல, அங்க பாருங்க அவளுங்க ஆட்டத்தை. திரும்பி பார், திரும்பி பார்.
ஆஹா, அருமையான ஆட்டம், அழகான கூட்டம். நான் ரெண்டு சிட்டுக்குருவிக்கு தான் வீட்டை விட்டேன். அங்க பாரு, கிழவ லவ் பேர்ட்ஸா கொண்டு வந்து கூச்சிட்டான்.
ஐயோ, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க. நான் அவங்கள கவனிச்சிட்டு வரேன்.
I follow.
ம், வாங்க.
What nonsense! யார் நீ? யார்கிட்ட ஆஃப் பண்ண?
ஆ, ஆட்டமா போடுறீங்க ஆட்டம்? ஆட்டிக்கிட்டும் குளிக்கட்டும். ஒரு டிஎஃப்ஓ பக்கத்துல குடியிருக்காருன்னு கூட தெரியாம இப்படி ஆட்டம் போடுறீங்களே, நீங்களா பொம்பளைங்க தானா?
டிஎஃப்ஓவா? அப்படின்னா?
Yes, district forest officer.
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல சார்?
இனிமே தான் டிஸ்ட்ரிக்டே உருவாக்க போறோம்.
இரு, இன்னும் ரெண்டு மாசத்துல எங்க அண்ணன் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆயிடுவாரு. அதுக்காக தான் படிச்சிட்டு இருக்காரு. அதே நீ டிஸ்டர்ப் பண்ற?
யாரு அது? விசில் கூட அடிக்க தெரியாத ஆளா? இப்பதான் இன்டர்வியூ படிக்க போறாரா? வெரி குட், வெரி குட், படிட்டோம். கேட்டிங்களாடி, இவன் அண்ணன் ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆகணுமா, அதனால நம்ம டான்ஸ் பண்றதை நிறுத்தணுமா? ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கா சொல்ல வந்திருக்காங்க தங்கச்சி. ஓ, பாச மலரா?
ஏய் டக்கால்ட்டியா, அப்படி தாக்குடி.
ஏய்.
சரி, இப்படி தாக்குடி.
நீ டேப் ஆஃப் பண்ணா எங்களால பாட முடியாதா? பாடுங்கடி. ரெடி. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே,
ஹேய், கலக்குது பாரு.
இவ ஓகே நான் அடி தூளு. ஓ, நீங்க எல்லாம் ரகுமானுடைய ரசிகைகளா?
ஆமா, அந்த மானுக்கு இந்த மான்கள்லாம் ஃபேன்ஸ்.
உங்க அண்ணா ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறியே, ஆயிட்டார்னா என்னென்ன பண்ணுவ? இத பார், இது எங்க வீடு, இது எங்க டேப் ரெக்கார்டர், எங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ஆடுவோம் பாடுவோம் என்ன வேணா பண்ணுவோம், அது எங்க இஷ்டம்.
இத பார், உங்க அண்ணன் படிக்கிறதா இருந்தா மூடிக்கிட்டு படிக்க சொல்லு ஜன்னல.
மாப்பிள மூடுங்க, பாத்து தாடுங்க. பென்ஸ், அசோக் லைலாண்ட், அடடா அம்பாசிடர், பியட், டாடா சீரா, மாருதி தௌசண்ட். ஐயோ, இது என்ன இடையில ஒண்ணு ஹெட்லைட்டே இல்லாம நிக்குது. ஓ, ஆட்டோவா?
என்ன அங்கிள் நீங்க மோட்டார் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க?
என் பார்வையே அப்படித்தான். நான் எதையுமே மோட்டார் ஆங்கிள் தான் பார்ப்பேன். நான் lorry owner cum cleaner kit so and so. அந்த வீட்டுக்கு ஓனர் நான் தான். அந்த பொண்ணு சொல்லுதேன்னு நீங்க ஆட்டத்தை நிறுத்திடாதீங்க. ஆடும் வரை ஆட்டம், பாடும் வரை பாட்டு. ஐயோ, சூப்பர் லெக்ஸ்மா.
ஐயோ அண்ணே, உன் மனசு கெடுத்தவளுகெல்லாம் வராளுகளே.
ஐயோ, சூப்பர் கேர்ள்.
ஐயோ, இங்க வந்து கெடுத்துருவாளுக போல இருக்கே.
அந்த வேலையெல்லாம் நமக்கு நடக்காது. இப்ப பாரு.
Baby, hey, look at me, tell me why can't you see? Come over here and you know what I mean.
சாமி, தீர்த்தத்தை பூரா தரையிலேயே விடுறே. மாமி கையில கொஞ்சம் விடுங்க.
பாத்து புடிச்சுக்கடா.
புடிச்சுக்க மாமி.
ரசனை கெட்டவன்.
இல்ல, இந்த மாதிரி ஆபாசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து எங்களை மாதிரி அப்பாவி பசங்களோட மனசை கெடுக்கலாம்னு பாக்குறீங்களா? நாங்க எப்படி நிம்மதியா சாமி கும்பிடுறோம்?
என்னது மனசுக்கு எடுக்கிறோமா? நீங்க எதுக்கு எங்களை பார்த்து கும்பிடுறீங்க? சாமியை பார்த்து கும்பிடுங்க. இது எங்க Dress, நாங்க எப்படி வேணா போட்டுக்குவோம், அது எங்க இஷ்டம்.
இப்படி அரையும் குறையுமா வந்து நின்னா ஆம்பளைங்க கண்ணை உறுத்து கண்ட இடத்துல கைய வச்சு கசமுசா பண்ணிட்டா ஓ what nonsense, இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, சுதந்திரம் வாங்குறதே தப்புன்னு போர்க்கொடியை தூக்குவீங்க. இப்படி கிழிஞ்சு போன அன்றாயிரம் வந்து நின்னீங்கன்னா ஐயர் மட்டும் இல்ல ஆண்டவனே சைட் அடிப்பான்.
என்ன என்ன இங்க கலாட்டா?
தாத்தா, நாங்களாம் மோசமா ட்ரெஸ் பண்ணிருக்கோமா? எங்களை பார்த்தா சாமி கும்பிட முடியலையா? மிரட்டுறாங்க எங்களை.
பாருங்க சார், நல்லா பாருங்க. பாத்ரூம்ல குடிச்சிட்டு இருக்கும்போது பாதியில எந்திரிச்சு ஓடி வந்த மாதிரி இருக்காங்க. இவங்களை பார்த்தா எங்களை மாதிரி பக்திமார்கள் எப்படி சார் சாமி கும்பிட முடியும்?
பெரியவரே, உங்களை தான்.
யாரு? இவங்களுக்கு முன்னால என்ன பெரியவர்னு கூப்பிடாத. I am evergreen younger. See my face.
Correct.
Thank you.
உங்களை ஒரு பதினாறு வயது இளைஞனா கற்பனை பண்ணிட்டு இவங்க போட்டிருக்கிற Dress எல்லாம் பாருங்க. நான் சொல்றது கரெக்டா இல்லைன்னு உங்களுக்கே புரியும். கேர்ள்ஸ், இப்படி வந்து இந்த தம்பிக்கு முன்னாடி நில்லுங்க. வாங்க,
தம்பி இது ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்க.
ஐயோ, நீ சொன்னபடியே தான் இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாத. இவங்க எல்லாம் கூட்டு போய் இந்த ட்ரெஸ்ஸ கழட்டி போட்டு கூட்டு வர்றேன்.
ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி வாங்க.
வேற ட்ரெஸ்ஸ போட்டு கூட்டு வர்றேன்ப்பா.
அட என்னப்பா, நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்ப்பா.
அப்படிலாம் எதிர்பார்க்காத. போங்க, சொன்னா கேளுங்க, போங்க போங்க.
ஐயோ, ஆல் கேர்ள்ஸ் கோயிங்.
இப்படி செஞ்சா உனக்கு பிடிக்குமே. எங்க கையில வச்சிருந்த கம்ப காணா? ஓ, இங்க இருக்கா?
Hello, good morning.
Good morning. நேத்துக்கு என்னமோ குளிர் ஜுரம் வந்த மாதிரி நடுங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த அறிகுறியே சுத்தமா இல்லையே. அது என்னப்பா தங்கச்சி முன்னால மட்டும் மூஞ்சிய பால் வடிகிற மாதிரி வச்சுக்கிற, மத்த நேரத்துல எல்லாம் பால் பூத்தையே காலி பண்ற பூனை மாதிரி வச்சுக்கிறியே. சின்ராசு, நான் வில்லனை தனியா பாத்திருக்கேன், ஹீரோவை தனியா பாத்திருக்கேன், ஆனா ரெண்டையும் சேர்த்து மொத்தம் ஒரே உருவமா ஒன்ன தான்ப்பா பாக்குறேன்.
சாமி கும்பிடுங்க.
ஈஸ்வரி சலாவரிச
என்னது
ஏய், அவங்க அங்க நிக்கிறாங்கடி. நின்னா நிக்கட்டும், நாம போய் சாமி கும்பிடுவோம். நமக்கு என்ன பயமா என்ன?
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கம்மா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க.
இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
ஐயோ,
இந்த மாதிரி Dress போட்டு நீங்க ரோட்ல நடந்து போனா அவன் பப்ளிக் டெலிபோன் பூத்துன்னு ஒரு ரூபா காயினை போட்டு போனே பேசிடுவான். இங்க பாரு, Dress இது பிஞ்சு போன லாரி டிங்கரிங்க போன மாதிரி இருக்கு.
என்னது?
எனக்கு வாய் வலிக்குது, நீ பேசு.
இந்த மாதிரி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா எங்க கண்ணு உறுத்தாதா? போய் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க.
நேத்து தான் எங்க Dress பத்தி கமெண்ட் பண்ணீங்க, பொறுத்துக்கிட்டோம். இன்னைக்கு தான் ஃபுல்லா பேண்ட் போட்டுக்கோல, அப்புறம் என்ன?
அங்கங்க கிழிஞ்சு போன Dress போட்டு வந்திருக்கீங்க, எல்லாமே தெரியுது.
என்னது?
என்னதா செவிடா சொல்லு.
யோ, நேத்துக்கு தான் என் பேத்திக்கிட்ட கலாட்டா பண்ணீங்க, இன்னைக்கு என்ன தகராறு?
நல்லா கேளுங்க தாத்தா.
ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரருங்க. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு ஊர்ல இருக்கிற ஏழைபாளைகளுக்கு எல்லாம் சாப்பாடு போடுறீங்க.
ஆமா,
உங்க பேத்தி பாருங்க, துணி எடுக்கிறக்க வக்கில்லாத பிச்சைக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க.
என்னது, என் பேத்தி பிச்சைக்காரியா?
பிச்சைக்காரியை விட மோசம். பிச்சைக்காரியா இருந்தா கூட பரவாயில்ல, பிச்சைக்காரி கிட்ட பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரி.
அப்பா
என்ன சொல்ற நீ?
ஐயா, அந்த பிச்சைக்காரங்க போட்டுருக்கிற Dress பாருங்க. உங்க பேத்தி போட்டுருக்கிற Dressக்கு அதுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க. நீங்க வேணா அவங்கள அங்க போய் உட்கார சொல்லுங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க.
அப்படிங்கிற பாரு, அங்க போய் உட்காரு.
ஆமாங்க,
தாத்தா
சவாலை ஏத்துக்கணுமா? நீ போய் உட்காரு. அவன் சொன்னபடி இல்ல, அவனை உட்கார வச்சு நான் பிச்சைக்காரன் ஆக்கிறேன்.
இது நியாயமான விஷயங்க. ஆமா, நீங்க வாங்க.
மொத பிச்சை நான் போடுறேன்.
நல்லா இருங்க, நீங்க வாங்க.
நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா நான் நல்லா இருக்கேன்னு
நல்லா இருங்க. அம்மா நீங்க வாங்க. ஆமா,
நான் தான் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன உங்களுக்குள்ள தகராறு? நீ போய் உட்காருமா.
வாங்க.
ஐயோ தாத்தா.
போமா.
அம்மா தாயே, ஏதாவது போடுங்கம்மா.
அம்மா தாயே, தர்மம் பண்ணு தாயே.
அப்படியே அந்த தட்டு எடுத்து கையில வச்சுக்கங்க.
ஐயோ
தட்டு நல்லா இல்ல, அப்படியே அந்த சட்டி வாங்கிக்கங்க.
தாத்தா.
தாத்தா இல்லைங்க, அம்மா தாயே.
அம்மா தாயே.
ம், வெரி குட். இந்தா,
தாத்தா,
என் பேத்தி நீ சொன்னது கரெக்டா இருக்கு. என் பேத்தி பிச்சைக்கார மாதிரியே இருக்கா. வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வாமா, என் மானம் மரியாதை எல்லாம் போகுது.
என் தாத்தாவே மாத்திட்டீங்களா? ஒரு நிமிஷம்.
Very good.
இந்தாங்க.
Thanks. என்னது அந்த ஐம்பது பைசா போடியாது என்னது?
ஓ சாரி. அடேங்கப்பா விளைஞ்சாடு. இப்படித்தான் பணக்காரன் நானியா?
நேத்து இந்த கோட்டையோட அந்த பிச்சைக்காரன் தான் போட்டிருந்தேன்.
அதை இவன் வாங்கிட்டானா?
எங்க அந்த ஆளு ஓடி ஒளிஞ்சாச்சா? எங்க இருந்தாலும் உடனே இங்க வந்தாகணும். இல்ல இந்த இடத்தை விட்டு நாங்க நகர மாட்டோம். பத்து பேர் முன்னால பந்தா பண்றது, அட்மாஸ்பியர் கிரியேட் பண்றது, இதெல்லாம் வேற ஆள் கிட்ட வச்சுக்க சொல்லுங்க. இப்ப நாங்க மூடினது போதுமா, இல்ல இதுக்கு மேலயும் வேற ஏதாவது மூடணுமா? இப்ப நான் ஒண்ணுல இருந்து பத்து என்றதுக்குள்ள அந்த ஆள் இங்க வந்தாகணும். இல்ல நாங்க எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்து போட்டு நின்றுவோம். ஒண்ணு,
மூணு, அஞ்சு, தரித்திரம் புடிச்ச நாயே, ஒன்பதே முக்கால்.
அட என்னங்க,
சீக்கிரம் அவகிட்ட பாக்கலாம்.
ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன், அவசரப்பட்டு அவுத்துறாதீங்க.
என்னது அவுக்க மாட்டாங்களா? அப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை?
ஐயோ, இப்படி ஒரு அழகான முகத்தை மூட சொல்லி நான் சொல்லவே இல்லைங்க. இது உடம்ப மூணுனா போதும் தான் சொன்னேன். மொத்தத்துல ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி இருந்தா போதும்.
அது எங்களுக்கு தெரியும். மிஸ்டர் கிட்டு,
ம், ஹாய்.
Come on.
என்ன நீ மட்டும் வந்திருக்க? எங்க Benz, Fiat, Ambassador, Maruti van, Tata Sierra, auto அத்தனை கலண்டு போய் ஒர்க் ஷாப்புக்கு ஓட்டை அடிக்க போயிருக்குதா?
இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். உங்களை வேலை பேச வந்திருக்கேன்.
விலையா? புடிச்சு பேசலாமா புடிக்காம பேசலாமா?
என்ன சொல்றீங்க?
சில பேர் விலை வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக வேட்டியை கை மேல போட்டு பேசுவாங்க, சில பேர் வாயால பேசுவாங்க. உங்களுக்கு எப்படி கையா வாயா?
வாயாலே பேசுவோம். உங்க ஓட்ட வீடு என்ன விலை, டப்பா லாரி என்ன விலை? பத்து லட்சம் தரட்டுமா?
என்ன பத்து லட்சமா?
என்ன யோசிக்கிறீங்க? ஒரே செக்கா டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்கட்டுமா? உங்க வீட்டுல இருக்கிற சின்ராசு உங்க வீட்டை விட்டு இல்ல இந்த ஊரை விட்டே காலி பண்ணி ஆகணும்.
மாப்பிளைய வீட்டை விட்டு காலி பண்றதுக்கு இருபது லட்சமா? சின்ராசு, உனக்கு மட்டும் இவளை செட்டப் பண்ணி விட்டுட்டேன்னா உன்னை வச்சே இவகிட்ட பணத்தை கறந்துருவேன். அம்மா சின்ராசு பாவம் பால்வடியும் முகம், அந்த முகத்தை ஏன் ஊரை விட்டு போக சொல்ற?
அந்த ஆள் யாருங்க? என் மாமா மகனா இல்ல அத்தை மகனா? ஏன் ட்ரெஸ் பத்தி கமெண்ட் பண்ண என்ன பாட்டு பாடி கிண்டல் பண்ண அந்த ஆளை முதல்ல ஊரை விட்டே வரணும்.
அம்மணி, ரோட்ல ஆயிரம் பொண்ணுங்க போறாங்க, அவங்க கிட்ட எல்லாம் சின்ராஜ் பார்த்து நீ அப்படி ட்ரெஸ் பண்ணு இப்படி ட்ரெஸ் பண்ணு சொல்றாரா? அவங்களை எல்லாம் விட்டுட்டு உங்ககிட்ட மட்டும் ஏன் சொல்றாரு? அங்கதான் விஷயமே இருக்கு. அங்கதான் ஒரு டச்சிங் டச்சிங், ஒரு கசமுசா, ஒரு கில்பா.
அப்படின்னா
உன் அழக அவ மட்டும்தான் ரசிக்கணும், மத்தவங்க ரசிக்க கூடாதுன்னு நினைக்கிறான். உன் மேல அவனுக்கு ஒரு கில்பா. பையன் சோக்கா இருக்கானே, அவன் மேல உனக்கு ஒரு கில்பா வரலையா? இதாங்க டச்சிங் டச்சிங் டபுள் டச்சிங்.
அவருக்கு என் மேல கில்பா இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அவன் சொன்ன மாதிரியே புடவையை கட்டிட்டு அருவி பக்கமா போய் நில்லுங்க. மேட்சிங்கோ மேட்சிங்கு, டச்சிங்கோ டச்சிங்கு.
ஓகே.
சின்ராசு, கோழி கவுந்துருச்சு, இனி குழம்பு தான்டா.
சின்ராசு, முதல்ல நீ வீட்டை காலி பண்ணு.
யாரு காலி பண்ண? நான் தான் மாசம் மாசம் ஒழுங்கா வாடகை கொடுக்கணும்ல.
இந்த வெட்டி நியாயமெல்லாம் என்கிட்ட நீ பேசாதப்பா. அந்த பார்வதி பொண்ணை பார்த்து வேட்டியை கட்டு சேலையை கட்டு நீ பாட்டு பாடி இருக்க, அது அவளுக்கு அவமானமா போச்சான். அதனால லெட்டர் எழுதி வச்சுட்டு அவ சாவுக்கு நீதான் காரணம்னு அருவியில் விழுந்து சாக போறாளாம்.
நிஜமாவா?
என்ன நிஜமாவா? அவ செத்துருவா, போலீஸ் ஒன்னு அரெஸ்ட் பண்ணு, உனக்கே வீடு கொடுத்தேன்னு என்ன அரெஸ்ட் பண்ணு. லட்டு லட்டா சிட்டுகளா பார்த்து ரசிச்சுட்டு இருந்த இந்த கிட்டுவ முட்டிக்கு முட்டி தட்டி கம்பி எண்ணெய் வைக்க போறாங்க. ஓ காட்! பாத்தியா, தனக்கு ஆபத்து வருதுன்னா துண்டக்கான துணியை காண முட்டிதே ஓடுறான் பாரு. இதுவே எனக்கா இருந்தா சிக்கிட்டு சீக்கி அடிக்கணும் விட்டுருப்பான். தனக்கு தனக்குன்னா தனக்கு தனக்கு தான்.
இந்த டோக்கன் உனக்கு மூணு நாள் கழிச்சு தான் பரோட்டா.
எத்தனை நாளானாலும் பரவாயில்ல, எனக்கு அம்சவல்லி பரோட்டா கிடைச்சா போதும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஹாய் அம்சு.
போயா. இந்தாயா டோக்கன், உனக்கு அடுத்த வாரம் தான் பரோட்டா.
அண்ணே, நமக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அண்ணே.
பார்த்து செய்யறதுன்னா பத்து நாள் ஆகும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணே.
அம்சவள்ளி கடை பரோட்டான்னு அவ்வளவு ஈஸியா போச்சா உனக்கு?
என்னங்கடா ரேஷன் கடைக்கு கியூல நிக்கிற மாதிரி எல்லாம் லைனா நிக்கிறீங்க?
எல்லாம் அம்சவள்ளி பரோட்டாவுக்காகத்தான்.
அப்படி ஒரு பரோட்டா?
ஆமாண்ணே.
அம்சு, ஐயோ, உன் கடை பரோட்டாவை நீ என்ன வேலை சொன்னாலும் மணிக்கணக்கில் காத்து கிடந்து வாங்கிட்டு போறாங்க. அட அவ்வளவு ஏன், அறுபது கிலோமீட்டர் வேகத்துல பறக்கிற என் லாரி கூட உன் கடையை கண்ட உடனே சட்டக்கிட்டேன்னு நிக்குது. இந்த இடத்துக்கு நீ ஒரு ஸ்பீடு பிரேக்கர், வேக தடை. ஐயோ, சைடு எஃபெக்ட்லயே கொல்றியே.
எஃபெக்ட் எங்க இல்லையா, அங்க
கடையை சுத்தி சைடு எஃபெக்டா?
அம்சா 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 அம்சா.
ஏண்டா இது என்ன கண்ணம்மா பேட்டையா கிருஷ்ணா பேட்டையா? பணத்தை இங்க கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணே மெதுவா பேசுங்க, இன்னும் எங்க அப்பாவுக்கு உயிர் இருக்கு.
உயிர் இருக்கா? அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரியில இருந்து இங்க தூக்கிட்டு வந்தீங்க?
தொண்டைக்கு நெஞ்சுக்கும் ஒரு மாசமா இழுத்துக்கிட்டு இருக்கு, உயிரே போக மாட்டேங்குதுனே.
ஏண்டா தொண்டைக்கு நெஞ்சுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரமாடா? கொஞ்சம் தூரம் தானே. சங்கல காலை வச்சு இந்த நாய் அங்கேயே மிதிச்சு கொல்ல வேண்டியதானடா.
கடைசி ஆசை என்னன்னு கேட்டேன், பூ பூ என்னாருனே.
பூ பூ நானாமே. அடே பூ கேட்டிருக்கான், ஒரு நல்ல பூவை வாங்கி அவன் மண்டை மேல போட்டு அடக்கம் பண்ண வேண்டியதானே.
அட அது இல்லைங்க, பூ பூனா என்னன்னு கேட்டோம், பரோட்டான்னாரு. அதுவும் அம்சவல்லி கையில பரோட்டா சாப்பிட்டா தான் என் ஆத்மா சாந்தி அடையினாரு, இல்லைன்னா என் கட்டியே வேகாதுன்னு சொல்லிட்டாரு. அதான் எங்க தூக்கிட்டு வந்தான்.
வேகிற அளவுக்கு அங்க என்னடா இருக்கு? ஏற்கனவே வெந்த மாதிரி தான் இருக்குது நாயே. ஏண்டா உனக்கெல்லாம் அம்சவல்லி கடை புரோட்டா கேக்குதா?
அம்சா,
அதை திங்கிறதுக்கு எங்கடா இருக்கு பாய்?
அம்சா,
அவ அவனுக்கு சாகும் போது பால் ஊத்துனா உயிர் போகும்னு சொல்லுவாங்க. இந்த கிணத்துக்கு புரோட்டா மேல அப்படி ஒரு ஆசை. டேய் புரோட்டா கொண்டா. நைனா ஆ காட்டு. ஏ யாரு?
அம்சா. அம்சா.
நீங்க தள்ளுங்க.
அம்சா அம்சா.
தாத்தா. சரி மாமா.
டெட் பாடிக்கு சேட்டை பாத்தீங்களா?
இந்தாங்க பரோட்டா.
கொப்பம் பூட்டாண்டா, தூக்குங்கடா.
அரே சாப் கித்னா சாய் ஹோனா?
எல்லா ஊர் லாரி இங்க வந்து நிக்கிறதுனால பல பாச தெரிஞ்சவன பேரரா வச்சிருக்காங்க போட்டிருக்கு. அரே தாடி ஏக் சாயா தோ வடா.
அரே சாப் மேரா படா லாரி को छोटा बड़े के लिए मैं जोड़ दिया.
சாப் மேல லாரி எல்லாம் விட முடியாதுப்பா.
அண்ணே, இங்க வேலை செய்யற பல பேரு அம்சவல்லி கிட்ட ஸ்டேட் பர்மிட் லாரியே விட்டவனுங்க. இந்த ஆள் இருக்கானே நேஷனல் பர்மிட் லாரியவே விட்டவன். அதனால இனிமே இங்க யாரும் வடை சாப்பிடாதீங்கன்னு சொல்றான்.
அந்த அளவுக்கு நான் ஒண்ணும் இடிச்சு வாய் இல்ல. சைட்டுக்கு என்ன சைஸ், ஜொல்லுக்கு என்ன அளவுங்கிற தத்துவத்தை ஆனமல சாமி கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டு வந்தவன். அவ்வளவு சீக்கிரமா ஒண்ணு ஏமாந்துட மாட்டேன். ஆமா, தத்துவத்தை சொன்னா நீங்க அலறீங்க.
இந்த தத்துவத்தை சொன்ன ஆனமல சாமியாரே நான் தான்ப்பா.
கிழிஞ்சது போ. இங்க வந்து நீ எதை விட்ட?
என் சன்னியாசத்தையே விட்டுட்டா மகனே.
ஓ, அஞ்சு நிமிஷத்துல எனக்கு அப்பனா ஆயிட்டியா? நீ அப்ப, நான் மகன். லொல்லா.
ஐயா, என்னாச்சு உங்களுக்கு?
என்னன்னு வீட்டுல படுக்காம வெளியில ஊஞ்சல்ல படுத்துட்டு இருக்கீங்க?
என்னமோ தெரியலடா, இன்னைக்கு எங்க படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
டேய், அண்ணனுக்கு தூக்கம் வரலங்கிறாரு, எல்லாரும் என்னடா பண்ணீங்க?
ஐயா, கையமுக்கி விட்டோம், காலமுக்கி விட்டோம்,
ஊஞ்சலையும் ஆட்டி விட்டோம். ஐயாவுக்கு தூக்கமே வரலீங்க.
இவ்வளவு செஞ்சும் தூக்கம் வரலையா? அது சரி, வீட்டுல குழந்தை தூங்கலன்னா என்ன பண்ணுவாங்க?
அம்மா தாலாட்டு பாடினா குழந்தை தானா தூங்கிடுங்க.
ஆ, தெரியுது இல்ல, எங்க அண்ணனும் குழந்தை மாதிரி தான்டா. போங்கடா, ஊருக்குள்ள தாலாட்டு பாட தெரிஞ்ச அத்தனை பொட்டச்சிங்களை கூட்டிட்டு வாங்கடா. எங்க அண்ணனை தாலாட்டு பாடி தூங்க வைக்கலாம். போங்க போங்க, அது வரைக்கும் நான் அமுக்கிட்டு இருக்கேன்.
ஏய்,
வாங்கடி வாங்கடி வாங்க, சுத்தி நில்லுங்க, வாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, எங்க அண்ணனுக்கு தூக்கம் வரல. நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, எங்க அண்ணனுக்கு தூக்கம் வரா மாதிரி பாடுறீங்க, தூங்க வைக்கிறீங்க. அப்படி எங்க அண்ணன் தூங்காம எல்லாரும் வெளியே போக நினைச்சீங்க, வாசல்ல தான் இருப்பேன், அப்பிருவேன். புரிஞ்சுதா? வாங்கடா போலாம்.
சட்டு புட்டுன்னு தூக்கம் வர மாதிரி ஒரு நல்ல பாட்டா பாடுங்க.
பாடு.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
நிறுத்து. ஏண்டி என்னைக்கு நான் உன்னை பருத்தி காட்டுல பார்த்தேன்? ஏண்டி ராத்திரில அண்டை புழுக்கு புழுக்குற? போ அந்த பக்கம். எங்க நீ பாடு.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, மச்சான பாத்தீங்களா
என்ன இது அநியாயமா இருக்கு? ஓ மச்சான வாழ்த்தவளை விட்டு விட்டு எங்கிட்ட நான் என்னடி பண்ணுவேன்? அவரிட நான் பருத்தி காட்டுல பார்த்தேன்றா, நீ மச்சான் எங்கன்னு கேக்குற? ஏண்டி எல்லாரும் என் தூக்கத்துக்கு பாடுங்கன்னா உங்க ஏக்கத்துக்கு பாடுறீங்களாடி? போ இந்த புள்ள இங்க வா. உன்னை இது வரைக்கும் இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்லையே. பேர் என்ன?
முத்துப்பேச்சி.
பேசவெல்லாம் வேணா, ஒரு பாட்டு பாடு. ஐயோ சொல்லிட்டு என்ன பண்ண போற?
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு, நீ ஒரு கண்ணால் பார்த்தாலே நான் புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு, நீ ஒரு கண்ணால் பார்த்தாலே நான் புள்ளத்தாச்சி.
ரொம்ப நல்லா ஆடுற. நம்ம ஒண்ணு பண்ணுவோமா? நான் உன்னை ஓர கண்ணிலையும் பார்க்கல, நீ புள்ளதாச்சி ஆகல, அப்படி வச்சுக்கோ.
ஐயா அவ புதுசுங்க.
ஏன் நீ ரொம்ப பழசாக்கம் போடி.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
டேய் அந்த அரோலாரா டேய், ஆய் ஆய் நில்லுங்க. ஓடனீங்க கால கையெல்லாம் உடைச்சிருவேன். ஏண்டி என் தூக்கத்துக்கு பாடுங்கடினா துக்கத்துக்கு பாடுறீங்களாடி? தபார் எல்லாருமா சேர்ந்து என்ன தூங்க வைக்கிறீங்க, இல்ல உங்க எல்லாரையும் தூக்கல மாட்டிடுவேன். நல்லா பாட்டா பாடுங்க.
ஐயா நான் வேணா பாடட்டுங்களா?
பாடு பாடு.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட, சின்ன தம்பி எச பாட.
ஆமா, என்ன கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இங்க வந்து ஆடிட்டு இருக்கீங்க?
ஆடுறதுக்கு என்ன பொறுப்பு வேண்டி இருக்கு? பக்கத்துல ஒரு ஐட்டம் தான். எங்க ஐட்டம்? மாப்ள அந்த வேலை லாரி நிப்பாட்டிட்டு அம்சவல்லி கடை புரோட்டா ஒண்ணு வாங்கி சாப்பிட்டா ஆட்டம் தன்னால வரும். லைஃப என்ஜாய் பண்ணு மாப்ள, என்ஜாய்.
இது வரைக்கும் என் கடை பரோட்டா சாப்பிட்டதே இல்லையே, சாப்பிட வரீங்களா?
ஏய், இல்ல பத்து நாள் பட்டினி கிடந்த மாதிரி பாக்குறேன், விட்டா மாவியா தின்று போல இருக்க.
அட வண்டி லோட் ஏத்து, நீங்க சீக்கிரம் வாங்க.
லோட் ஏத்தணுமா? இந்த வந்து ஏத்துறேன். அம்சே, I will meet tomorrow night.
என்னய்யா இதெல்லாம்?
ஐயா, என் மாப்பிள்ளையோட கடைசி ஆசைப்படி கல்யாணம் நடத்துறதுக்கு தாலி மாலை பட்டு வேட்டி சட்டையோட வந்திருக்கேங்க.
இது என்ன டேப் ரெக்கார்டு?
சோனிங்க,
இது எதுக்கே கொண்டாந்தீங்கன்னா?
நீங்க தான் மந்திரம் சொல்ல ஐயரை உள்ள அலவு பண்ண மாட்டேன்ட்டீங்களா? என் மாப்பிள்ளை கல்யாணத்தை நாமகிரிப்பேட்டை கிருஷ்ண நாதஸ்வர கச்சேரி வச்சு ஜாம் ஜாம் நடத்தலாம்னு நினைச்சேன். நாமகிரிப்பேட்டை ஜெயிலுக்கெல்லாம் வரமாட்டாருங்க. அதனால தான் அவர் வாட்ச கேசட்டை கொண்டு வந்திருக்கேன். என் மாப்பிள்ளை தாலி கட்டும் போது இதை இதுக்குள்ள போட நீங்க அலவு பண்ணணும். ஐயா, இந்த பட்டு வேட்டி சட்டையை என் மாப்பிள்ளை கட்டிட்டு வர சொல்லுங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, எனது அண்ணன் சந்தனப்பாண்டியனுக்கு சந்தனக்கால் வழங்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வனத்துறை அமைச்சரையும் மற்றும் இந்த ஊர் மக்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் வீரபத்ரன் அவர்கள் சிறப்புரையாற்றி சந்தனக்காலை வழங்குவார்.
என் உயிரினும் மேலான அண்ணன் சந்தனப்பாண்டியன் அவர்களே, என் நாடின் நரம்புகளாம் இயக்க கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்று நான் மதுரை கடற்கரை கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த போது, அண்ணே,
மதுரையில ஏரியா கடற்கரை
கடல் அலை போல் திரண்டிருந்த அந்த கூட்டத்திலே திருக்குறளை எழுதிய ஔவையார் அவர்களை சிலை திறப்புழா நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்ட போதுதான் அண்ணன்
அண்ணே, திருக்குறள் எழுதுனது ஔவையார் இல்லண்ணே, திருவள்ளுவர்.
தெரியுண்டா, அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்ட போதுதான் அண்ணன் சந்தனப்பாண்டியன் அவர்களின் காலை வெட்டிய செய்தி எனக்கு கிடைத்தது.
பொறி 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 பொறி
கிடைத்தவுடன் கதறினேன், பதறினேன், குமரி குமரி அழுதேன். இரவெல்லாம் கண்ணீர் வெள்ளத்திலே மிதந்தேன்.
பொறி.
உடனடியாக புறப்பட்டு விமான நிலையத்திற்கு சென்றேன். விமானம் ரத்தென்று சொல்லிவிட்டார்கள்.
ஆண்டி ஆண்டி, எனக்கு பொறி வேணும்.
ரயில் நிலையத்திற்கு சென்றேன். ரயிலும் ரத்தென்று சொல்லிவிட்டார்கள். எனது காலை எடுத்துக்கொண்டு தார்சிகளே எதிர்கட்சிக்காரர்கள் வழிமறித்து தாக்க முற்பட்டார்கள்.
பார்வதி.
அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்ள நான் போல் நாங்கள் கள்ள ஓட்டு போனோம். நாங்கள் நினைத்தால் தர்ம வல்லமை படைத்தவர் என்பதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஏய், அங்க பாருமா.
அதனால் தான் அங்கு பறந்து வந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரை பிடித்து நிறுத்தி அதில் ஏறி நேராக இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
உங்களை எங்கேயோ பார்த்திருக்கனே.
அங்க பாரு.
ஒரு முறை நான் அமெரிக்கா சென்ற போது ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். கண் வேண்டுமா அதற்கு ஒரு வங்கி, ரத்தம் வேண்டுமா அதற்கு ஒரு வங்கி, கிட்னி வேண்டுமா அதற்கு ஒரு வங்கி, இப்படி தனித்தனியா வங்கிகளை வைத்து விற்று நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது நாட்டிலே கண், ரத்தம், கிட்னி, ஏன் மூளையை கூட ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் மதுரை முனியாண்டி விலாஸ் ஹோட்டலிலே கிடைக்கின்ற அளவிற்கு நமது நாடு பொருளாதார வளர்ச்சியிலே முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக, ஆணித்தரமாக, திட்டவட்டமாக சொல்வதை நான் பெருமை அடைகிறேன். உங்களுக்கெல்லாம் கம்பனை பற்றி நன்றாக தெரியும். அவர் எழுதிய மகாபாரதத்தில் கண்ணகிக்கு ஆபத்து வந்த நேரத்தில் கண்ணன் சேலை வழங்கியதைப் போல, அதுபோல இந்த ஊருக்காக உழைத்து தன் காளையை இழந்த அண்ணன் சந்தனப்பாண்டியன் அவர்களுக்கு சந்தன மரத்தை வெட்டி அதை கடைந்து குடைந்து சந்தன காலாக வடிவமைத்து இன்று நாங்கள் வழங்கவிருக்கிறோம். இதனால் இந்த வனத்துறையே பெருமை அடைகிறது. அன்று நிலாவிலே கால் வைத்தான் ஆம்ஸ்ட்ராங், இன்று சந்தன கட்டையிலான காலிலே தன் காலை வைக்கப் போகிறார் அண்ணன் சந்தனப்பாண்டியன் அவர்கள். இவர் புகழ் மணக்க, உள்ள மணக்க, வாழ்க வாழ்க என வாழ்த்தி இந்த சந்தனக்காலை அவருக்கு நான் வழங்குகிறேன்.